ரெண்டாவது ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Yuvan star versus Extremes. Yuvan star toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு ரெண்டு ஓவர் ரெண்டு பவுலர் யூஸ் பண்ணோம்.
ஃபைனல் ஆடணும் அடுத்து.
ஸோ ஃபஸ்ட் ஓவரில் first ball. So Madapalli Yuvan star, சிறந்த bowler Ajay. So first ball அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சிறந்த அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்டாக மாறுமா? இல்லை. இயற்கை தடங்களுக்கு விழா குழுவினர்கள் பொறுப்பல்ல, அது முன்னாடி சொல்லிடுறோம்.
பந்திற்கு ரெண்டு ஓட்டங்கள்.
இப்பந்திற்கு இரண்டு.
ஸோ ஃபஸ்ட் ஓவரில் செகண்ட் பால்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. So two run. So முதல் ஓவரில் தேர்ட் பால்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா? நான்கை கடக்குமா? ஜெய் சூர்யா நழுவ விட்டார்ப்பா பந்த, கழுவ விட்டார் அவரு, நழுவ கூட விடல. இப்பந்துக்கும்
two runs. So fourth ball அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அடிக்கப்பட்ட பந்து மதன்
விக்கெட் விட்டார்.
சுட்டானா? எல்லாரும் சொல்றாமா அந்த டீம்ல இருக்கிறவங்கள டீமே கவுண்டர்
ஸோ முதல் ஓவரில் ஃபிஃப்த் பால்.
ஒரு ஆள் தான், நாங்க எதுவும் கேட்கல. வீசப்பட்ட பந்து டாட் பால், ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் லாஸ்ட் பால் அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
என்ன
ஃபோர்.
என்ன பண்ண முடியாது பா, அது பவுண்டரி.
ஃபுல் டாஸ் யாரா
ஸோ ஒரு ஓவருக்கு
நம்ம கோயில் சொல்றாருவா.
பனிரெண்டு.
இந்த ஓவர்
ஸோ இரண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்
ஆட்டா யாருக்கு ட்ரை பண்ணி பந்து
டாட் பால். ஒரு சிறந்த bowler Madapalli M Yuvan star Sarathi. So second ball
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆகாயத்தை நோக்கி பந்து என்ன ஆச்சு? இல்ல இல்ல பந்தே தெரியல கண்ணுக்கு, நெருப்பு மாதிரி வருது பந்து. மூணு ஃபீல்டர் வந்து பந்தை தடுக்கவே முடியல.
மூணு ஃபீல்டர்ப்பா, லைன் ஃபீல்டருங்க வந்துக்கிறாருப்பா அஜய் மாமா.
இதுவரை
so பந்திற்கு
வலிக்கிறாரு அவரு.
இதுவரை கண்ணீரான ஒரே
two runs.
இப்பதான் பாக்குறாரா?
So third ball
ஆஹா என்ன என்ன அகல பந்து,
வீசப்பட்ட பந்து அகல பந்து.
wide.
எல்லாரும் டாட் பால் நினைக்க. ஆஹா ஆஃப் சைடு திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை? ஒன்னா ரெண்டா? ஒரே ஒரு வட்டம். இந்த போட்டிக்கு நடுவராக கே கே அரவிந்த் தமிழ்.
So பந்திற்கு ஒரு ஓட்டங்கள். ஸோ இரண்டாவது ஓவரில் ஃபோர்த் பால்
ஆஹா பந்து எங்க போட்டாரு தெரியுமா?
அவரு
பிச்சே தெரியாது, பிச்சே தெரியாது.
நீ நாட்டியல நாட்டியலன்னு சொல்லி நாட்டியல மைண்ட் செட்டுக்கு போயிட்டாரு அவரு.
இந்த போட்டிக்கு ஆஹா அப்படி இருந்து ஒரு விக்கெட் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
So two runs run out.
ரெண்டு ரன் பிளஸ். இந்த போட்டிக்கு எங்கள் captain international Kamal மற்றும் ஏலகிரி அணி.
So next batsman. So YouTube channel Tamil ஸோ இரண்டாவது ஓவரில் fourth ball.
சிறப்பாக வீசப்பட்டது. ரன் எதுவும் எடுக்கும் வாய்ப்பில்லை.
So dot ball. So இரண்டாவது ஓவரில் ஸோ அஞ்சாவது பால் வைடு. ஸோ இரண்டாவது ஓவரில் ஃபிஃப்த் பால் ரீ. ஸோ அருமையாக அடிச்சார்ப்பா. ஃபோர். ஸோ இரண்டாவது ஓவரில் லாஸ்ட் பால் சிக்ஸ். ஒரு சிறந்த பேட்டிங்ப்பா.
சாரதி.
ஸோ யூடியூப் சேனல் Nanban Tamil.
ஒரு விக்கெட் இழப்பு.
ஸோ சிறந்த பேட்ஸ்மேன். ஸோ இரண்டு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை ஸோ முப்பது முப்பத்தி ஒன்று அடித்தால்
முதல் ஓவரின் முதல் பந்து.
மாடப்பள்ளி ஒன் ஸ்டார் வெற்றி.
முதல் ஓவரின் முதல் பந்து சொன்னான்.
ஸோ முதல் ஓவரில் முதல் பால் அருமையாக அடிச்சிருப்பட்ட பந்து.
ஒரே ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஸோ பேக் திசையில் ஒன் ரன். ஸோ இரண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் ஓவரில் செகண்ட் பால். ஸோ முதல் ஓவரில் third ball. So Jeevan. So next ball wide. So fourth ball.
பந்து
பந்திற்கு four. So fourth ball. So அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கிடக்குமா? ஆறு கிடக்குமா? ஆஹா, ரெண்டு ஃபீல்டரும் அப்படியே மோதிக்கொண்டு பந்தை விட்டுட்டாங்க.
ஃபோர். ஸோ முதல் ஓவரில் நெக்ஸ்ட் பால். ஸோ அருமையாக தூக்கி அடிச்சார்ப்பா. சிக்ஸ்.
ஆறு ஆறு ஓட்டங்கள். Last one ball.
So six. So முதல் ஓவரில் லாஸ்ட் பால்.
அந்த சற்று மேல போனா சிக்ஸ் தான்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டம்? ரெண்டா, மூணா, நாலா, எத்தனை? இல்ல, டச்சுன்னு சொன்ன பாரு. இல்ல, செல்லமா தட்டி விட்டு
ஸோ பந்திற்கு ஒரு ரன்.
ஒரு ஓவர்.
ஸோ ஒரு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை பத்தொம்போது. இன்னும் ஒரு ஓவர்களை சந்தித்து பதினோரு ரன் எடுத்தால் எக்ஸ் டீம் வெற்றி.
வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கல்வி
சாரி, யுவன் ஸ்டார் வெற்றி. ஸோ இரண்டாவது ஓவரில் first ball.
பந்து வீச்சுல Batting வந்து எதிர்கொள்ள ரெடியாகிறாரு தட்டி. அதுக்குதான் மாமா இறக்கிருப்பாங்க. முதல் பந்து எட்ட அகல பந்து.
So wide. So இன்னும் ஆறு பாலுக்கு பத்து ரன். ஸோ அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அடிபட வந்து என்ன பவுண்டரியாக என்ன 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 என்ன? ஆ, விக்கெட் விக்கெட் பா, விக்கெட்.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
அடுத்த பந்து.
ஸோ செகண்ட் ஓவரில் செகண்ட் பால்.
சிறப்பாக வீசிய பந்து. எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
ஸோ பந்திற்கு டூ ரன்.
செல்லாங்க இப்ப கால் டேமேஜ் வர போறாரு.
ஸோ இரண்டாவது ஓவரில் மூன்றாவது பால்.
அடிக்கப்பட்ட பந்து என்ன பவுண்டரி கடக்குமா? இல்லை.
ஸோ இப்பந்திற்கு ஒரு ஓட்டங்கள்.
ஆ, ஓடு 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 ஓடு.
ஸோ இன்னும் மூன்று பந்துகளை சந்தித்து ஆறு ஓட்டங்கள் எடுத்தால் மாடப்பள்ளி யுவன் ஸ்டார் வெற்றி.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை?
ஆற கோஷமா அப்படி ஆற வாரம் பண்ணாங்க.
ஸோ ஒரு ரன் இப்பந்திற்கு. இன்னும் இரண்டு பந்துகளில் ஐந்து ஓட்டங்கள் எடுத்தால் மாடப்பள்ளி யுவன் ஸ்டார் வெற்றி.
மெடல், ஒரு மெடல் இல்ல, ஆறு மெடல் இங்கே எடுத்துக்கலாம்.
ஒரு பந்துல மேட்ச் முடியல.
ஸோ இரண்டாவது ஓவரில் ஃபிஃப்த் பால்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டம்? இல்ல, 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 போகல. உள்ள போனாதான் விக்கெட். ஆஹா, சிறப்பு. ஆஹா. என்ன என்ன என்ன? இரண்டு ஓட்டம்.
இரண்டு ஓட்டங்கள். ஒன்றுக்கு மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம்.
ஸோ டூ ரன்.
பந்திற்கு
இன்னும் ஒரு பந்திற்கு மூன்று ஓட்டங்கள் எடுத்தால் மாடப்பள்ளி யுவன் ஸ்டார் வெற்றி பெறலாம்.
அணியினர் வெற்றி.
ஸோ செகண்ட் ஓவரில் லாஸ்ட் பால், மூணு ரன் தேவை.
இல்ல, எத்தனை எத்தனை மேட்ச் டிராவா?
ஓ
இல்ல, போடு போடு.
ஸோ ஒரு ரன், ஒரு wicket.
திரும்ப அணி
So win by X team.
வெற்றியை இழந்தார்கள் யுவன்ஸ்டார் அணியினர்.
Madapalli Yuvan star தோல்வி.